இந்த bombay mail க்கு விபத்து. ஆட்டுக்கிட்டானே, ஆட்டுக்கிட்டான்.
அப்படியா?
எங்க போவான்? மீனாட்சி, மீனாட்சி, இங்க வா.
என்னங்க?
bombay mail க்கு விபத்து. அடிய பாதம் விபத்துரா bombay mail க்கு.
என்னங்க? எங்கங்க?
படிங்க.
என்னடா
அந்த பையன் ஆட்டுக்கிட்டான். அதாவது ரேணிகுண்டா அருகே
குண்டாவில மாட்டிக்கிட்டானா? அப்ப சமய கட்ட திருடினானா?
அண்டாவாவது குண்டாவாவது, நீ ஒரு சமயக்காரன் தானே, எப்ப பார்த்தாலும் அதே ஞாபகம். ரேணிகுண்டான்னா ஒரு ஊருடா.
விவரமா படிங்க.
படிக்கிறேன் படிக்கிறேன். வேகமாக வந்த bombay mail. ஆமா, இவன் மாத்திரம் வேகமா வருவானா? போலீஸ்காரங்க வேகமா வரமாட்டாங்க, வந்து லவக்குன்னு புடிச்சு விட்டாங்க.
அதானே.
அடாடாடாடா, கதையே பேசிக்கிட்டு இருப்பீங்க. பேப்பரை படிக்க.
வேகமாக வந்த bombay mail ரேணிகுண்டா அருகே தடம் புரண்டு தண்டவாளத்தை விட்டு இறங்கியது. இது வந்து திருட இல்லடி, ரயிலு.
பம்பாய் மேலாவது மாட்டிக்கிறதாவது அந்த திருடனை பிடிக்க என் தம்பி ஒருத்தனால தான் முடியும்.
அவனே திருட்ட அயோக்கிய ராஸ்கலாச்சடி. அவன் எங்க திருடனை பிடிக்கிறது? எச்சிபீடிய பிடிப்பான்.
நிறுத்துங்க. என் தம்பி எப்ப பார்த்தாலும் திருடன் திருடங்கிறீங்களே, உங்க வீட்டுல அப்படி என்ன திருடிட்டான்?
இந்தாடே, பொழுது போனா பொழுது விடிச்சா உன் தம்பியை பத்தியே பேசிக்கிட்டு இருக்க. எனக்கு வந்துச்சுன்னா என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. ஆமா சொல்லி உன்னை சொல்லி குத்தம் இல்லடி.
என்னங்க பண்ணுவீங்க? அப்படிதான் பேசுறேன்.
உங்க அப்பா நடையா நடந்து 7 செருப்பு தேஞ்சி என் காலில் வந்து விழுந்து உன்னை கட்டிக்க சொன்னா, எனக்கு அந்த நேரத்துல வேற விதி இல்லாம உன் கழுத்துல தாலியை போட்டேன். உன் கழுத்துல தாலியை போட்டதுக்கு ஒரு கழுது கழுத்துல தாலியை போட்டுட்டேன்னா
வேற வேலைக்கு உதைக்கும்.
போய் போட்டுறாங்க. சில சிக்கல் அடிச்சுலாம். இவளை பேச விட்டு பேச விட்டு போச்சு என் மான மரியாதை எல்லாம்.
பழம் சாப்பிடுங்க.
பழம் சாப்பிடுற நேரமா நீ ஒண்ணு.
ஏப்பா எப்ப பார்த்தாலும் அம்மாவும் நீங்களும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்களே. ஆமா, என்ன எப்படிப்பா பெத்தீங்க?
அங்கேயும் சண்டைதான். ஏன் கேக்குற இவனோட?
இந்தாங்க, பேசிக்கிட்டே இருப்பீங்க.
கொண்டாடி, இன்னும் பேசாத, சும்மா அங்க அவசரத்தை கொண்டா.
ஆமா, எங்க போறீங்க? ஏமா உங்க அப்பாவுக்கு என்ன காக்கா வலிப்பா?
அட அறிவட்ட கழுத, ஒரு மனுஷன் வெளியே தருவ போறான்னு எங்க போறேன்னு கேட்கலாமான்னு ஏதாவது அறிவு இருக்கா? எத்தனையோ வண்டி வருது, கார் வருது, பஸ் வருது, டஸ்க்குன்னு ஏத்தி புஷ்குன்னு போச்சு, நான் உசுறு வருமாடி.
அதுக்கு தான் கேக்குறேன்.
எதுக்கு செத்து போனா இழுத்து கொண்டு அந்த வீட்டுல போட்டு அழுகுறதுக்கா? உன்னை சொல்லி குத்தம் இல்லடி, என் தலையெழுத்து. எனக்கு வாச்ச பொண்டாட்டி, வந்த வேலைக்காரன், பிறந்த பொண்ணு எல்லாமே மோசம். கோட்டை கொண்டா. ஏய் வடங்க, இன்னும் போத்துக்கிட்டே இரு. ஏன் வாங்கி நீ புடிச்சுக்கிட்டு இருக்கியா? புடிச்சுக்கோ. கொண்டா அஞ்சு அவசரத்தை கொண்ட செருப்பங்க எடுப்பாத்துக்கிறோம். இன்னொன்னு
இந்தாங்கப்பா.
நல்ல வேலை வாயில வச்சா விட்டிய.
எங்க போறீங்க?
ஏண்டி பூசணிக்காய்க்கு பிறந்தவளை, இப்பத்தானே சொன்ன போகும்போது எங்க போறேன்னு கேட்காதேன்னு.
இப்ப சொல்லுங்க, எங்க போறீங்க?
நான் சினிமாவுக்கு போறேன். கந்தசாமி முதலியார் உனக்கு தெரியுமா?
போட்டு போட்டு வருவாரு.
ஆமா, கோட்டு போட்டவெல்லாம் கந்தசாமி முதலி.
பெருசா நாமம் போட்டு வருவாரு.
பெருசா நாம பார்த்தசாரதி கோயில் யானையில் அடி போடுது.
தெரியாதுங்க.
தெரியாத கழுத கேட்க வேண்டியதானே. அவன் என் ஃப்ரெண்டு, அந்த அறிவு கட்ட பையன் ஒரு சினிமா தியேட்டர் கட்டியிருக்கானா, என்ன ஃபேமிலி மேன்ங்கிறத கூட மறந்துட்டு அட்மிட் ஒண்ணுன்னு ஒரு பாஸ் அனுப்பிச்சிருக்கிறான்.
அதுக்கு தான் நாங்களும் வர்றோம்னு சொல்றேன்.
ஏம்மா அட்மிட் ஒண்ணுன்னு ஒருத்தர் தாம்மா போக முடியும்.
அதுக்கு தான் என் பொண்ணை படிக்க வச்சது. நான் போய் பார்த்துட்டு வந்து நல்லா இருந்தா இன்னொரு நாள் கூட்டு போறேன்டி. பிள்ளைக்கு பாலை கொடுத்து பக்கத்துல போட்டு
நான் கூடத்தை கட்டி வச்சு குயிலே வளர்த்து வச்சேன், கூடாது இருக்கையிலே என் குயில் போல வாயம் என்ன.
சினிமாவுக்கு கூட்டு போல நான் அழுதுகிட்டு இருக்கேன். படம் ஆடி அது படம் வலிக்கு விழுந்தவன்னு ஒரு படம் எடுத்திருக்கான். பாத்ரூம்ல இவன் எத்தனை தடவை வலிக்கு விழுகிறான். நான் ஒரு போட்டோ எடுத்திருக்கிறேன். நான்
நீங்களும் உங்க சினிமாவும் ஹேமாவை காணோம்.
எந்த ஏமா?
எத்தனை ஏமா பேத்தீங்க?
ஒரு ஏமா தான் பெத்த.
அவளைத்தான் காணோம்.
ஏமா என்ன குழந்தை ஆடி காணாம போறதுக்கு? உள்ள உள்ள தேடி பாருங்க.
எல்லா இடமும் பார்த்துட்டேங்க.
என்னடா சொல்ற?
ஒரு இடம் பாக்கி இல்லைங்க.
எல்லா இடத்துலயும் தேடி பாத்துட்டீங்களா?
ஆமாங்க.
ஏண்டி படிக்கிற ரூம்ல பாத்தியா?
பார்த்தேங்க.
படுக்கிற ரூம்ல பாத்தியா?
பார்த்தனே.
ஐயோ ஐயோ, பெட்ரூம் எல்லாம் பார்த்தாச்சா?
பார்த்தாச்சுங்க.
ஏம்மா ஏமா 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 ஏண்டி மீனாட்சி, ஆமா பொண்ணு எங்க படுத்திருந்தது?
ஹேமா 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 ஹேமா. கட்டில்ல கீழே.
ஆமா நீ எங்க படுத்திருந்த? அட அறிவேட்ட கழுத, நான் தான் போகும்போதே சொல்லிட்டு போறேன், பாலை கொடுத்து பக்கத்துல போட்டு படுறீ பக்கத்துல போட்டு படுறீன்னு. இந்த அர்த்தராத்திரி நேரத்துல வெளியில போகவும் பயமா இருக்கு. கை ஓடல காலு ஓடல, நான் இப்ப என்ன பண்ணுவேன்? ஏமா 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 ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
ஏமாமா ஏமாமா ஏமா காணா போனேன்.
ஒரே பொண்ணாச்சே.
Hello,
hello,
inspector Sudamani speaking.
Panduranga புள்ள பேசுறேன்.
நீங்க தான் காலம் பூரா பேசுறீங்களே, அங்க யாரு பேசுறா?
இன்ஸ்பெக்டர் பேசுறாருடி. நமஸ்காரம் சார். நமஸ்காரம்.
நமஸ்காரம். என்ன விஷயம்?
ஒண்ணு இல்ல,
ஒண்ணு இல்லாத விஷயத்துக்கு ஒரு இன்ஸ்பெக்டருக்கு போன் பண்றீங்க. என் டைமை வேஸ்ட் பண்றீங்க. இந்நேரம் எத்தனை திருடனை நான் பிடிச்சிருப்பேன். I am correct.
We are always correct sir.
This Pandu always hopeless man. Yes. அப்புறம் என்ன ஃபர்தரா என்ன?
விஷயம் இருக்கு சார். நம்ம வீட்டுல ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு.
பொண்ண காணான்னு சொல்லுங்க.
பின்ன என்ன ஒன்ன காணோம் நான் சொல்ல போறேன்? பொண்ணத்தான் காணோம்னு சொல்ல போறேன் சார். நம்ம வீட்டுல பொண்ணை காணோம்.
What nonsense! மொட்டையா பொண்ணை காணோம்னு சொன்னா எப்படி?
இல்ல சார், முடியெல்லாம் இருக்கு என் பொண்ணுக்கு.
இதெல்லாமா சொல்லுவீங்க?
சுமாரு.
மிஸ்டர் பாண்டு, என்ன வார்த்தையெல்லாம் கொஞ்சம் வித்தியாசப்படுது. Be careful.
ஐயோ ஐயோ, உங்களை அப்படி சொல்லுவேன் நான்? மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்க. என் சம்சாரம் குறுக்க பேசினா அவளை சீ நாயேன்னு சொன்னேன். அதான் அதான் அதான்.
அதானே பார்த்தேன், பழைய பங்களா தானே? ஓகே, வந்துடுறேன்.
All the constables follow me.
Yes.
இன்னைக்கு ராத்திரி எங்க போயிருந்தீங்க?
சினிமாவுக்கு படம் பார்க்க சார்.
ஏன் போனீங்க? மிஸ்டர் பாண்டுரங்கன், சினிமா படம்னா உங்களுக்கு பிடிக்காதே, ஏன் போனீங்கன்னு கேட்டேன்.
காசு கொடுத்து பாக்குறதுக்கு தான் சார் பிடிக்காது. ஓசியில் ஒரு பாசு கிடைச்சது, அதுக்காக போனேன்.
ஓ, எந்த ஷோ, எந்த படம்?
பாசெல்லாம் மூணாவது ஷோக்கு தானே கொடுக்குறானுங்க. படம் வழுக்கி விழுந்தவள்.
என் ஒய்ஃப் அதே படத்துக்கு போகணும்னு சொல்லிச்சு. போஸ்டரை பார்த்தா ஒரே அக்லியா இருந்தது, எனக்கு பிடிக்கலீங்க.
ஐயோ, நான் கூட அங்க சினிமா பார்க்க போய் வலிக்கு விழுந்தேன் sir.
Come to the point.
S.
நீங்க போறப்ப பொண்ணு இருந்தது, நீங்க சினிமா படத்தை முடிச்சு வர்றப்ப பொண்ணு இல்ல, அப்படியா?
ஆமா.
இது யாரு, உங்க மூத்த பொண்ணா?
ஐயோ, ஏற்கனவே கோளாறா இருக்கு, நீங்க வேற கதையை மாத்தி விட்டு போடாதீங்க சார். அவன் என் சம்சாரம்.
ஓகே, உங்க பொண்ணு எங்க படுத்திருந்தது?
சொல்ல,
கட்டில் மேல
கட்டல்ன்றது எனக்கு தெரியாதா சார்? எங்க படுத்திருந்ததுன்னு தான் கேட்கிறேன்.
கட்டிலுங்கிறது பெட்ரூம்ல தான் சார் இருக்கும், அதுலதான்.
Correct, you are correct. இந்த அம்மா எங்க படுத்திருந்தாங்க
அத பத்தி நீங்க கேட்காதீங்க, அவன் எங்க வேணாலும் படுப்பான், அது அப்புறமா நான் கேட்டுக்கிறேன்.
சார்? இந்த அம்மா எங்க படுத்தாங்கன்றது இந்த கேஸுக்கு எனக்கு தெரிஞ்சாகணும்.
ஓஹோ, சொல்லேண்டி, நீ எங்க படுத்தேங்கிறது அவருக்கும் தெரிஞ்சு ஆகணுமா?
கீழே படுத்திருந்தேங்க.
ஓகே, நீங்க எங்க படுத்தீங்க?
நான் படுக்கவே இல்லை, சினிமாவுக்குள்ள போனேன்.
கரெக்ட், இத முன்னாலேயே சொன்னீங்க. ஓகே, ஆமா, தாப்பாலாம் கரெக்டா போட்டிருந்ததா?
ஆமா சார்,
எப்படி ஆமா சார்ன்னு கரெக்டா சொல்றீங்க?
நான் சினிமாவை போயிட்டு வந்து கதவை தட்டினேன், என் சம்சாரம் வந்து திறந்தா படக்குன்னு குதிச்சேன்.
இந்த வீட்டுக்கு வேற வழி இருக்கா?
ஆஹா ஆஹா, ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், எனக்கு பிடிக்காதது.
Any underground?
என்னங்க?
வீட்டுக்கு தாப்பா கரெக்டா இருக்குது, ஒரே பாதை, அண்டர் கிரவுண்ட் இல்ல. சினிமாக்கு போறப்ப பொண்ணு இருந்தது, திரும்பி வர்றப்ப பொண்ணு இல்ல. எப்படி சார் உங்க பொண்ணு போயிருக்கும்?
அது தெரியாம தானே சார் உங்களை வர வளைச்சேன்.
மிஸ்டர் பாண்டுரங்கம், இந்த வீட்டை நான் சர்ச் பண்ண போறேன்.
என்னங்க ஐயா என்ன சொல்றாங்க?
சர்ச் பண்ண போறாராம், அதாவது நம்ம வீட்டை மாதா கோயில் ஆக்க போறாராம்.
சார், மாடியில இந்த கடிதம் கிடந்தது சார்.
பாண்டுரங்கம், உங்க லெட்டர்.
எனக்கு கண்ணாடி இல்லை, நீங்களே படிங்க சார்.
பாண்டுரங்க பிள்ளை அவர்களே, உங்கள் பெண்ணை தூக்கிச் சென்றவன் நானே.
விடாதீங்க விடாதீங்க விடாதீங்க.
உடல உடல.
முடியாதீங்க. உன் சம்சாரம் விடாத விடாதேன்னு நீ விடமாட்ட விடமாட்டேன்ற. என்ன இன்ஸ்பெக்டரா மஜாக்கா? டிபார்ட்மெண்ட் அவளை கேவலமா?
ஐயோ, தப்பா நினைக்காதீங்க சார். எனக்கு பொண்ணு போன பாயசத்துல உன் மகனை தூக்கி சென்றவன் நானேன்னு படிச்சீங்களா? நீங்களா தூக்கி கொண்டு வச்சுக்கிட்டு விளையாடுறீங்களோன்னு நான் சந்தேகப்பட்டேன் சார்.
விளையாடுறதுக்கா நாங்க இருக்கோம். Mister Pandu, this is too bad.
Yes sir. ஆமா, சாரி சார்.
இந்த லெட்டர் நான் படிக்க மாட்டேன். கான்ஸ்டபிள், படி.
Yes sir.
படிங்க படிங்க சார், யாரும் படிக்க.
நீர் இந்த கடிதம் கண்டவுடன் 10 லட்சம் ரூபாயை 10 ரூபாய் நோட்டுகளாக மாற்றி பல்லாவரத்திற்கு பின்புறம் செல்லும் ஒற்றையடி பாதையிலே உள்ள பாழடைந்த பிள்ளையார் கோயிலுக்கு பின்புறம் வைக்கவும்.
ஏன் முன்னால வச்சா புள்ளையார் எடுத்துக்குவாரா?
You are going beyond your limits. உங்க கேஸ நீங்களே கெடுத்துக்க போறீங்க. மேலபடி.
அப்படி செய்தால்தான் உமது மகளை உம்மிடம் சேர்ப்போம். இல்லையே உமது தலையை மொட்டையடித்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுதை மேலே ஏற்றி இந்த ஊரை ஊர்வலம் வைத்தோம், ஊர்வலம் செய்ய வைப்போம். இப்படிக்கு bombay mail 109.
ஏன் சார் இவன் என்ன பம்பாய் மெயிலா பச்சை குத்துறவனா?
நான்சென்ஸ். பாண்டுரங்க பிள்ளை, நான் பயங்கரமானவன்.
சார்
இந்த கேஸ நிச்சயமா கண்டுபிடிப்பேன்.
குடிங்க.
நான் உங்க தோட்டத்தை சர்ச் பண்றேன்.
சரிங்க.
யாருங்க பேசுறா?
நம்ம பொண்ணு ஏமா தாண்டி பேசினா 10 லட்சம் கொடுக்கலைன்னா அவளை உயிரோட பார்க்க முடியாதா?
என்ன சொன்னா? பின்ன ஏன் இப்படி நிக்கிறீங்க? 10 லட்சத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு பொண்ணை கூட்டிட்டு வாங்க.
என்னடி இது லட்சத்துல பிறந்து கோடியில கால் நீட்டின மக மாதிரி பேசுற? நான் என்ன கள்ள நோட்டு அடிச்சேனா? லாட்டரி பிரைஸ்ல பணம் விழுந்ததா? எங்க அப்பன் பாட்டன் பூட்டன் காலத்துல கால் வைத்து கஞ்சிய குடிச்சுக்கிட்டு செலவை குறைச்சு சிக்கனமா சேர்த்த பணண்டி இது.
சும்மா நிறுத்துங்க. எங்க குடும்பம் மாத்திரம் என்ன ஊரை கொள்ளை அடிச்சா சொத்து சேர்த்துச்சு? காச அரை காசாக்கி, அரை காசை முக்கா காசாக்கி, முக்கா காசை முழு காசாக்கி அவ்வளவு சிக்கனமா சொத்து சேர்த்த பரம்பரை எங்க பரம்பரை. இத பாருங்க, இந்த விசிறி இருக்கே, இத முழுசா விரிச்சு விசிற மாட்டோம். அப்படி பாதியா விரிச்சுக்கிட்டு இப்படி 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 விசிறுவோம். அவ்வளவு சிக்கனம்.
அவ்வளவு சிக்கனமா?
பின்ன என்ன?
இப்படி கொண்டா எங்க சிக்கனம் எப்படி தெரியுமா? நாங்க முழுசாவே விரிச்சுக்குவோம், விசிறி ஆட்ட மாட்டோம், தலைய மாத்திரம் ஆட்டுவோம். அவ்வளவு சிக்கனம்.